Puduvai Ulla நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நான் உங்கள் கலாவிசு புதுச்சேரியிலிருந்து. பிக் பாஸ் நிகழ்ச்சியில் நம்ம வந்து விசித்ரா சரி வயசாகிடுச்சு, கொஞ்சம் ஆரம்ப நிகழ்வுகள் எல்லாம் வந்து அர்ச்சனாவுக்கு கொஞ்சம் நிறைய சப்போர்ட் பண்ணாங்க. சரி ஓகே, ஜோபிகா கிட்ட கூட நீ படித்து முடிச்சிடு அப்படின்னு சொன்னாங்க. ட்ரெஸ் என்ன இப்படிலாம் பண்ணிக்கிறீங்க அப்படின்னு கேட்டாங்க. சரி ஓகே, ஒரு பெரியவங்க தகுந்த விஷயங்களை பேசுகிறாங்க அப்படின்லாம் நம்ம நினச்சோம். ஆனால் போக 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 வந்து ரொம்பவே கேவலமாக இருக்குது. இதுதான் உண்மையான வார்த்தை, ரொம்ப கேவலமாக இருக்குது. அதுவும் விஷ்ணுவையும் தினேஷையும் அவங்க பேசுகிற பேச்சுக்கு வந்து எல்லையே கிடையாது. வந்து தினேஷ் அவனை பார்த்தாலே இவங்களுக்கு என்னவோ பிடிக்கல. அது சில பேரை பார்த்தா நமக்கு பிடிக்காது, நம்ம ஒதுங்கிக்கணும். இதுதான் உங்கள் வயசுக்கு நீங்கள் செய்கிற விஷயம். நின்னா தப்புன்றாங்க, உட்காந்தா தப்புன்றாங்க, அவர் இருக்கிற இடமே விஷமாயிடுமா. கழுவி கொடுங்க அப்படின்னு சொல்லி ரவீனா கேட்குறா. உனக்கு அந்த நேரத்தில் அந்த பாத்திரங்களை விலக்கி வைக்க வேண்டிய பொறுப்பு உனக்கு இருக்குது. அது இல்லாமல் நீ போய் அங்கே போய் உட்காந்து கதை பேசிகிட்டு இருக்க. அப்போ அவங்க கேட்க தான் செய்வாங்க. நீங்கள் வேறு ஏதாவது வேலை செஞ்சிட்டு இருந்துட்டு இவங்க அந்த வேலையை செஞ்சாங்கன்னா சரி ஓகே, அவங்க வேலை செஞ்சிட்ருக்காங்க, நம்ம இதை செய்வோம் அப்படின்னு செய்ய முடியும். நீ உட்காந்து போயதுக்கு கதை பேசிகிட்டு இருக்க, அடுத்தவங்களை பற்றி விமர்சனம் பண்ணிகிட்டு இருக்கிற, இதுதான் அவங்க மூணு பேருக்குள்ளே நடக்குது. அப்போது அவங்க உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதுவும் பாவம் பயந்து பயந்து தான் ரவீனாவும் ஒரு கிஞ்சலாக தான் அது கேட்குது. நீ எப்படின்னு இங்கேயே நாங்கள் கூப்பிட்ட அப்படின்னு சண்டை போட்டுட்டு விஷ்ணுவை தினேஷை அவ்வளோ கேவலப்படுத்துகிறாங்க. இவனோடலாம் எப்படி ஒரு பொண்ணு குடும்பம் பண்ணுவா, இவனை பார்த்தாலே எரிச்சலாக இருக்குது, இவனா எப்படி உயிரோடு இருக்கிறான், இவன் ஏன் இங்கே வந்து தொலைஞ்சான், வந்து அவளை வந்து ரச்சிதா அவ மீன் பண்ணுறாங்க, ஓடி போயிடுறது ரொம்ப நல்லது, ஒரு மாதமே எங்களால் தாங்க முடியல, வந்து அவள் எப்படி காலம்புறா தாங்குவா, வந்துடாத அப்படின்னு கேமராவை பார்த்து சொல்கிறாங்க. சில பேர் வந்து பொறுமுவாங்க, அது வந்து கேமராவுக்கு தெரியாமல் பேசணும் அப்படின்ற ஒரு எண்ணம். இவங்க கேமராவுக்கு தெரியணும் அப்படின்னு நினச்சி தான் அவங்க பேசுகிறாங்க. எதேச்சியாக இது வந்து தினேஷ் காதில் விழுந்துதா விழலையா அப்படின்னு தெரியல. அவர் அப்படியே சைலண்ட்டாக இருக்கிறாரு. ஆனால் எல்லாத்தையும் ரவீனா காதில் வாங்குறாங்க.
வாங்கிட்டு மணியும் போய் சொல்கிறார், மேடம் இருந்தாலும் நீங்கள் எவ்வளோ தூரம்னா பேசக்கூடாது, பேசுனது ரொம்பவே தப்பு, அவர் ஒன்றுமே செய்யலை அப்படின்னு. ஒன்றுமே செய்யலையா, அவர் இருக்கிற இடமே அப்படி தான், பாய்சன் ஆகிடும், அவர் நின்னாலே மற்றவங்க எல்லோரும் பாய்சன் ஆகிடுவாங்க அப்படின்னு. நீ இவ்வளோ கேவலமாக வந்து ஒரு தாய்மைக்குரிய அடையாளமும் உன்கிட்ட இல்லை, ஒரு பெண்மைக்குரிய அடையாளமும் இல்லை. உன் குடும்பம் பெருசு, உன் புருஷன் பெருசு, உன் பிள்ளைங்கள்லாம் பெருசு, மற்றவங்களாம் கேவலம். உன்னை நம்பி இந்த நிகழ்ச்சியை பார்க்குற எந்த பொண்ணாவது உன்னை நம்பி உன் பிள்ளையை கல்யாணம் பண்ணிட்டு வருவாளா? ஐயோ இந்த அம்மாட்ட போனால் இந்த பாடு படுத்துமே அப்படின்ட்டு தானே நினைப்பாங்க. இதெல்லாம் தெரியாதா? நம்மளுடைய பிம்பம் எப்படி வந்து வெளி உலகத்துக்கு போகும்? இது கேமராவை பார்த்து நம்ம பேசுகிறோம், வெளியில் பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னு கூட தெரியாமல் ஒரு 4 பாத்திரத்தை விளக்கி வைக்க சொன்னதுக்கு இவ்வளோ கதை பேசணுமா? அர்ச்சனா வந்து ஏதோ ஒரு விஷயத்தில் அவங்க அப்படி தான் கேட்பாங்க, மென்சஸ் பற்றி வயிறு வலிக்குது அப்படின்னு வந்து ஒரு நாடகமான அப்படின்னு. இது இது அதுவும் அர்ச்சனா வந்து ஒரே ஒரு ஸ்பூன் தயிர் கொடுங்க அப்படின்னு அந்த பொண்ணு கெஞ்சுது, அதை கொடுக்க மாட்டேங்கிறா. வந்து முடியாது, வந்து தயிரே கம்மியாக தான் இருக்குது, உனக்கு கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து உடனே வந்து பூர்ணிமா வந்து கேட்கும்போது அவளுக்கு நிறையா கொடுக்குறாங்க. அதே மாதிரி மணி சொல்கிறான், சிக்கன் வந்து 3 பீஸ் தான் நீ எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி இவங்க 3 பேருக்கும் 3 3 பீஸ் தான் கொடுத்தாங்களாம். வந்து ஒன்றே ஒன்று எக்ஸ்ட்ரா கொடுங்க அப்படின்னு நான் சொல்லி கெஞ்சிறேன்டா, சரி போனால் போதும் ஒன்று எடுத்துக்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் பார்த்தாக்கா நிக்சன் தூக்கிட்டு வரோம், இவ்வளோ வச்சு அவன் எடுத்துகிட்டு போகிறான், பூர்ணிமா வந்து இவ்வளோ வச்சு அவங்க தூக்கிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன இப்படி பண்ணுறாங்க, என்ன இப்படி பண்ணுறாங்க. ஒரு சாப்பாட்டு விஷயம் அதை கூட உனக்கு வந்து அங்கே இருக்கிற ஒரு 11 பேருக்கு சரிசமமாக பிரித்து கொடுக்க முடியலன்னா நீ என்ன ஒரு அம்மா, நீ என்ன ஒரு பொண்ணு, பொம்பளையா நீங்கள்? இது அதாவது இயல்பாக பெண்மைக்கே இயல்பாக இருக்கிற குணம். சமைச்சா இவ்வளோன்னு இருந்துச்சுன்னா அது அவ்வளோத்தையும் எல்லாருக்கும் பிரித்து கொடுத்து தான் சாப்பிடாம பட்டினி கிடப்பாங்க. ஸோ இதுதான் பெண்மையுடைய குணம். ஆனால் நீ அந்த இருக்கிற 11 பேரில் 4 பேருக்கு கொடுக்கவே கொடுக்க மாட்டேன்னு சொல்லி மிச்சம் ஒரு 5 பேருக்கு வச்சு திணி திணி திணிக்கிற, இது என்ன ஒரு நியாயம்? இதெல்லாம் எப்படி வந்து பிரதிபலிக்கும், உன்னுடைய பேரை எப்படி கெடுக்கும்? நான் கூட முதல்ல ஆரம்பத்தில் விசித்திர பாவம் எல்லாரும் சேர்ந்து அவளை டார்கெட் பண்ணுறாங்க அப்படின்லாம் நான் நினச்சேன். நான் இப்போ தப்பே இல்லை அப்படின்னு இவங்களுடைய குணத்தை முதல்ல இவங்களாம் தெரிஞ்சுக்கிட்டாங்களோ அப்படின்னு. அதுவும் அவங்க தினேஷை பற்றி பேசுனது வந்து ரொம்பவே மனசுக்கு கஷ்டமாக இருந்தது. இப்போ அவன் வந்து வாழ்க்கையை இழந்துட்டு அந்த மனைவி திரும்ப வரமாட்டாங்களா அப்படி. இப்போ சினி ஃபீல்டில் இருக்கிற எல்லாருமே வந்து இன்றைக்கி டைவர்ஸ் பண்ணிட்டு நாளைக்கு வேற ஒரு கல்யாணம் பண்ணிக்கிறாங்க.
ஆனால் இவன் எவ்வளவு அன்பு வச்சுருந்தா வச்சுதான் திரும்ப வருவா என்னை தேடி அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கையோடு இருப்பான். அந்த நம்பிக்கையை குலைக்கிற மாதிரி நீ எவ்வளோ இது அவன் காதில் விழுந்ததுன்னா எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். நிச்சயமாக அவன் வெளியில் போவான், இந்த வீடியோ வரும், இந்த வீடியோவை பார்ப்பான். அப்போ அவன் எவ்வளோ உடஞ்சி போவான். இதெல்லாம் வந்து தேவையா? ஒரு பெண்மைக்குரிய அடையாளத்தோடு நீங்கள் வாழ வேண்டாமா? வந்து அப்படியே பிள்ளைங்களை பார்த்தோன்னா மட்டும் அப்படி ஒரு கொஞ்சல், அப்படி ஒரு கதறல், புருஷனை பார்த்தா அப்படி, உனக்கு மட்டும் எல்லாரும் தேவையாக இருக்குது, மற்றவங்களுக்கு யாரும் இருக்கக்கூடாது. ரவீனாவையும் கேட்குறாங்க, இவெல்லாம் எப்படி கல்யாணம் பண்ணிக்கிட்டு போய் பிள்ளை பெற்று எப்படி குடும்பம் பண்ண போகிறா அப்படின்னு சொல்லி. இதெல்லாம் என்ன கேள்வி? ஒரு சின்ன பிள்ளைங்க, இவங்களை ஆசீர்வாதம் பண்ணணும் நீனு இப்படி வெறுப்பை கொட்டி என்னத்தை சாதிச்சிட போகிறீங்க? தினேஷை பார்த்து இவருக்கு கப்பு மட்டும் தான் பெருசு, கப்பை வாங்கிட்டு போயிடணும் அது மட்டும். நீ எதுக்கு வந்த உள்ள? நீயும் அதுக்கு தானே வந்த? இவ்வளோ கேவலப்படுத்தி அடுத்தவங்களெல்லாம் அசிங்கப்படுத்தி மனசை காயப்படுத்தி எல்லாரையும் திரட்டி விட்டுட்டு நீ மட்டும் சேஃபாக கப்பை வாங்கிட்டு போகணும் தானே நீயும் நினைக்கிற. அப்புறம் என்ன? ரொம்பவே ஒரு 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 விளையாட்டுக்காக, ஒரு வெற்றிக்காக இவ்வளவு நம்மளை கேவலப்படுத்திக்கணுமா அப்படின்ற ஒரு விஷயத்தை எல்லாருமே யோசித்தா ரொம்ப நல்லாயிருக்கும்னு நான் நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.